So நம்ம இந்த புளியிலை வந்து ஓவரால் பாடி பெயின், நான் சொல்லக்கூடியது இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் பெயின் இருக்குது, முடக்குவாதத்துலையோ யூரிக் ஆசிட்லையோ அந்த மாதிரி இல்லை. நான் ஏதோ ரொம்ப ஹெவியாக திடீர்னு வேலை செஞ்சோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, திடீர்னு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து அந்த மஸ்குலர் பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி இலை குளியல் வந்து ரொம்ப நல்லது. ஸோ நல்லா புளி இலையை பறிச்சுட்டு நம்ம குளிக்க வேண்டிய நீரில் வந்து போட்டு நல்லா ஒரு கொதி வர வச்சிடணும். கொதி வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இறக்கி அந்த வெந்நீரை வந்து குளித்தோம் அப்படின்னு வந்திங்கன்னா அந்த மசில் பெயின், இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மசில் பெயின், அந்த ஒரு ஹெவியாக ஒர்க் பண்ணுறப்ப வரக்கூடிய மசில் பெயின் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு நல்ல வந்து ஒரு தீர்வு தரும். இப்போ குழந்தைகள்லாம் வந்து யூஸ்வலாக திடீர்னு ஸ்கூ ரொம்ப நாள் விளையாடாமல் இருப்பாங்க. ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கும், ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து விளையாண்டோடனே கால் கண்டச்சதை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவர்களுக்கு இந்த புளி இலை குளியல் அப்படிங்கிறது வந்து நல்ல பலன் தரும். ஏன் அப்படின்னா